வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்த.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
கண்ணம்மா, நீ அன்னைக்கு கருப்பட்டி வேணும், அதே போல் வந்து பனங்கற்கண்டு வேணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தியே.
சொல்லிட்டு இருந்தேன். எனக்கும் வேணும் இந்த பிள்ளைங்களுக்கு இந்த உளுந்து களி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய விஷயங்களை வந்து கிண்டி கொடுக்கலாம் அஹ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை தேடிட்டு தான் இருந்தேன். ஆனால் எங்கே போய் நல்ல கருப்பட்டியும் நல்ல கற்கண்டும் வாங்குறது? இப்போல்லாம் வந்து எல்லாமே கலப்படமாலாம் வருது.
அது வந்து கடையிலேருந்து நீ வாங்கினா கலப்படம் தான் கிடைக்கும். அதே இது வந்து நம்ம மாவட்டத்திலே வந்து கருப்பட்டி பனங்கற்கண்டுலாம் செய்கிறாங்க.
எங்கே எட்வின்?
அந்த தொலையாவட்டம் பகுதிக்கு போனால் அங்கே வந்து கருப்பட்டியும் பனங்கற்கண்டும் செய்து விற்கிறாங்க. அங்கே போனால் நமக்கு தேவையான அளவு வந்து நமக்கு வாங்கிட்டு வந்துடலாம்.
யார் அது?
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு இளைஞர்கள் சேர்ந்து அவங்களே பனை ஏறி பதநீர் எடுத்து மீதி இருக்க அந்த பதநீரை வந்து கருப்பட்டி தயார் பண்ணி கற்கண்டு கூட தயார் பண்ணுறாங்க.
அப்படியா? சரி, அந்த பனை மரத்துலேருந்து பதநீர் எடுக்கிறது, அதே மாதிரி கற்கண்டு தயார் பண்ணுது, கருப்பட்டி தயார் பண்ணுது, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க எல்லாம். நீ ஏதாவது விஷயம் கேட்டியா அவங்கள்ட்ட?
ஆமாம்.
அவங்க பேர் என்னது?
எஸ் சோஜி அவங்க.
அப்படியா? நீ எல்லாத்தையும் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கியா?
எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேளு. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, நீங்கள் விவசாய தொழில்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி தொழில்கள் வந்து செய்கிறீங்க?
விவசாயம்னு சொல்லும்போது நம்ம வந்து எல்லோரும் நலிவடைஞ்ச தொழிலை நான் செய்துட்ருக்கேன். நலிவடைஞ்ச தொழில் என்னென்னா பனைமரம் ஏறுறதில் செய்துட்ருக்கேன்.
ம். இப்போ உங்களுக்கு வயதுன்னு பார்க்கும்போது எத்தனை வயதாகுது?
எனக்கு வயது வந்து நாற்பத்தி மூணு ஆச்சு.
எதுவரை படிச்சிருக்கீங்க?
நான் ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் வேலை வெளிநாடு வேலைக்கு போயிட்டுருந்தேன்.
ம்.
வெளிநாடு வேலைக்கு போயிட்டு அதுக்கு பிறகு சரி நம்ம ஊர்லேயே வேலை செய்யலாம் அப்படின்ட்டு ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்து செய்யும்போது என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு இருக்கும்போது கொரோனா காலகட்டத்தில் தொழில் ஒன்றும் இல்லாமல் இருந்த நேரத்தில் இதை செய்யலாமே அப்படின்னு உள்ள ஒரு இதில் ஆர்வத்தில் அப்படி இதே பனை தொழில் செய்துட்ருக்கோம்.
ம்.
நான் மட்டும் இல்லாமல் ஒரு குரூப்பாக செய்துட்ருக்கோம் நாங்கள்.
ம்.
ஒரு ஆறு பேர் சேர்ந்து செய்துட்ருக்கோம். ஆமாம்
சரி, இப்போ அந்த நீங்கள் கூட சொன்னீங்க வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த வேலையை விட்டுட்டு இந்த ஊரில் வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து இந்த தொழில் ஒன்றும் இல்லாத காரணத்தினால வந்து நீங்கள் வந்து பனையேற்று தொழில் செய்துன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த பனையை பொறுத்தளவு பார்க்கும்போது வந்து இப்போ உங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து நீங்கள் அந்த பனையேற்று தொழில் செய்கிறீங்களா, இல்லை வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் பனையேற்று தொழில் செய்கிறீங்களா?
என்னோட தனிப்பட்ட முறையில் தான் செய்துட்ருக்கேன். அது ஒரு இயற்கையாகவே ஒரு ஆர்வம் வந்ததில் அப்படி செய்துட்ருக்கோம்.
ம்.
நம்ம யாருக்கும் எதுவும் இல்லை, யாரும் இதுவரை செய்ததில்லை.
ம். ம். ம்.
அப்பா காலத்துலேயோ தாத்தா காலத்துலேயோ யாரும் செய்ததில்லை.
ம்.
என்ன இருந்தாலும் நம்ம தான் இது பண்ணி செய்துக்கிட்டு இருக்கோம் இப்போ திடீர்னு.
ஐயா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு இளைஞர்கள் சேர்ந்து வந்து நீங்கள் வந்து பனையேற்று தொழில் செய்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ம்
அப்படி பார்க்கும்போது அந்த இளைஞர்களை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் அவங்கள வந்து முன்னுக்கு கொண்டு வந்தீங்க?
அவங்களாட்ட ஆர்வம் வந்ததான், நானாக கூப்பிடல.
ம். ம்.
முதல்ல லேசாக லேசாக தான் கூப்பிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களாட்டே வந்து எல்லாமே அவங்களாட்ட எல்லாம் செய்வாங்க. ஆமாம்.
சரி, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து பனையேற்று தொழில் செய்தீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னில் செய்யலை.
சரி சரி, இப்போ அடுத்து நீங்கள் அந்த பனையேற்று தொழில் செய்யலைன்னு பார்க்கும்போது வந்து எப்படி நீங்கள் வந்து அந்த பனையில் ஏறதுக்கு கற்றீங்க?
எல்லாமே ஆர்வம் தான், அவ்வளோதான்.
ம்.
ஆர்வம் தான் சொல்ல முடியும்.
ம்.
மற்றபடி இனி ஒரு ஆளுக்கு தூண்டுதல் பேரில் இல்லை. இல்லை, நமக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு.
ம்.
ஆர்வம் இருந்தாலும் எப்படியாவது ஏறணும், அது எப்படியாவது நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும்தான்.
ம்.
அது பதினீர் எடுக்கணும், எல்லோரும் கொடுக்கணும், அது என்ன நமக்கு ஏன் கிடைக்காது, ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. தொழில் விட்டு போன தொழில் இல்லையா, அது நம்ம செய்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டும்தான்.
ம். இப்போ உங்கள் பகுதியில் வந்து பனைகள் எல்லாம் இருக்கா?
பனை முன்னால் இருந்த மாதிரி இல்லை, முப்பது ஆண்டுகளுக்கு இருந்த முன்ன முன்னால் இருந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் நமக்கு ஒரு ஆறு ஏழு பேர் பத்து பேர் ஏறுறதுக்குள்ளே அதுக்கு அதிகமான பனைகள் இருக்குது.
ம். சரி, இந்த மாதிரி பனைகள்னு பார்க்கும்போது இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த பனைகளை வந்து குத்தகைக்கு எடுத்து பண்ணுறதா, இல்லை வந்து வீடுகளில் வளர்ப்பாங்க, ஒரு அஞ்சு பனை பத்து பனை இருக்கும், நீங்கள் அவங்களுக்கு ஏறி கொடுக்குறது தானா?
ஏறி கொடுக்குறது இல்லை. பழைய காலங்களில் ஏறி கொடுத்தாங்க, ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நாள் எங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை.
ம்.
பனை எவ்வளோ இருக்கோ நம்ம மொத்தம் எடுத்துகிட்டு அவங்களுக்கு காசு கொடுக்குறது தான்.
ம்.
காசு கொடுத்துட்டு மொத்த பனையை எடுத்துகிட்டு நம்ம வந்து பதினேழு மொத்தம் கடைக்கு கொண்டு வரதான்.
ம்.
கடையில் கொண்டு வந்து கடையில் மக்களுக்கு சேல் பண்ணுறது, அவ்வளோதான்.
எத்தனை ஆண்டுகள் வந்து நீங்கள் அதை குத்தகை எடுக்கிறீங்க?
அது ஒரு ஆண்டு தான்.
ஒரு ஆண்டுக்கு தான் எடுக்கிறீங்க.
ஆமாம்.
ஒரு பனைக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்க?
பனைக்குன்னு வந்து பலதரப்பட்டது இருக்குது. இப்போ ஒரு ரோட்லேருந்து ரொம்ப உள்ளே தள்ளி இருந்ததுன்னா அது ஒரு ரேட்டு, ரோட்டு பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு ரேட்டு, ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபா வரை இருக்குது பனை.
ம். இப்போ அந்த பனையை பொறுத்தவரை பார்க்கும்போது எல்லா காலகட்டத்திலையும் வந்து நம்ம அந்த பதநீர் எடுக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
எல்லா பனையிலேருந்து எல்லா நாளும் எடுக்க முடியாது.
ம்.
அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் அந்த பனையில் உள்ள அந்த பூவெல்லாம் வரும், பாளைகளெல்லாம் வரும்.
ம்.
அதுவும் இப்போ ஒரு ஒரே இடத்துல ஒரு நூறு பனை இருக்குன்னு சொல்லும்போது அநேகமாக பாளைகள் இருக்கும்.
ம்.
இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்காது, சீசன்லேயே இருக்காது, பாளைகள் இருக்காது, கம்மியாக ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து என்ன செய்யுது, எப்போ அந்த சீசன் ஒரு ஏழு எட்டு மாதம் வந்து நல்ல சீசனாக இருக்கும் எப்போவுமே நமக்கு. யாரு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் லாங் சீசன், அதனால ஒரு ஏழு எட்டு மாதம் நமக்கு பதனி கிடைக்கும்.
ம். ம். ம்.
இப்போ பனையை பொறுத்தவரை பார்க்கும்போது ஆண் பனை இருக்குது, பெண் பனை இருக்குது. எந்த பனையில் வந்து அதிக அளவில் வந்து நமக்கு பதநீர் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
ரெண்டு பனையுமே நல்ல வாய்ப்பு தான். ரெண்டு பனையுமே இது குறவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, அதிகமாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே நல்லா பதநீர் இருக்கும். அது எல்லா பனையும் ஒரே மாதிரி நமக்கு போடாது. சில பனைகள் நிறைய போடலாம், சில பனைகள் போடாமலே இருக்கலாம். ஒரு துள்ளி கூட போடாமல் பனைகளும் இருக்கும்.
சில பனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ சில பனைகள் இருக்கும். ஆமாம், ஒரு துள்ளி கூட போடாது. நம்ம நிறைய முயற்சி பண்ணியிருப்போம். ஆண்டுகள் பார்ப்போம், மூணு வருஷமாக ஏறி ஒரு லிட்டர் கூட கிடைக்காத பனைகளும் இருக்கும்.
சரி, அது ஏறது பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து எவ்வளோ அடி உயரம் உள்ள பனையில் வர நீங்கள் ஏறுறீங்க?
அது உயரம் பிரச்சனை இல்லை. உயரம் எண்பது அடி உயரம் உள்ள பனையில் நான் ஏறுவேன்.
ம்.
நாங்கள் எல்லாருமே ஏறுவோம். நிறைய இடங்கள் பனைக்கு சின்ன பனைகளும் இருக்குது. இருந்தாலும் நான் ஏறுற பனைகளெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது அடிக்கு மேலே தான் இருக்கும்.
ஏறுற அந்த நுணுக்கங்களை சொல்லுங்க.
நுணுக்கம் ஒன்றும் இல்லை. நுணுக்கம் என்ன சொல்ல, கிளை உள்ள மரத்தில் ஏற தெரியாதவன் நான். இன்றைக்கி பனை மரத்தில் ஏறுறேன்னா அதுக்குள்ள ஒரு அதீத ஒரு ஆர்வம் தான்.
ம்.
கிளை உள்ள மரத்தில் ஏறுறதுக்கு தெரியாதவன் இன்னைக்கு வந்து இப்படி ஏறுறேன்னா எல்லாருமே ஏற முடியும். எல் முடியாது இன்னுமே இல்லை, எல்லாமே செய்யலாம். அதுக்கு நானே ஒரு முன் உதாரணம். ஏன்னா நான் வந்து எந்த மரத்துலையும் ஏற தெரியாதவன் இல்லையா. நான் இன்னைக்கு ஒரு பனைமரம் ஏறுறேன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்.
ம்.
அது ஈஸியான விஷயந்தான்.
ம். இப்போ பழைய காலத்தில் வந்து பனையேற்று தொழில் செய்கிறவங்க வந்து அந்த நெஞ்சில் வந்து அந்த மார்பக உரைகள் எல்லாம் வச்சுருப்பாங்க.
நெஞ்சுவார்
அந்த மாதிரி வந்து நீங்கள் கவச உரைகள் எல்லாம் வச்சுருந்தீங்களா?
ம் நான் எதுவுமே போடுறதில்ல, எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல.
ம்.
என்னை பார்த்தாலே யாருக்குமே தெரியாது நான் இந்த வேலை செய்கிறேன்னு தெரியாது. அந்த அளவுக்கு தான் இருக்கும். எல்லோரும் பார்த்தா ஆச்சரியம் பார்ப்பாங்க, என்ன பனை ஏறுறது அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நம்ப மாட்டாங்க. ஏன்னா என்னோட எந்த கையை பார்த்தாலும் அப்படி தான், எந்த இடத்த பார்த்தாலும் தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம வந்து மாற்று வழி, நம்ம அவங்க ஏறுறது மாதிரி கஷ்டப்பட்டு ஏறலை.
ம்.
நம்ம வந்து வேறு உபகரணங்களை கொண்டு ஏறினதுனால அது நமக்கு அந்த மாதிரி தெரிகிறதில்ல.
ம்.
உடம்புல காலில் கையில் எதுவுமே காயங்கள் எதுவுமே தெரிகிறதில்ல.
ம்.
நம்ம மழை காலத்துலேயும் இது வந்து ஏறலாம். ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தா அநேக நாள் வந்து மழை தான், மழையாக தான் இருக்குது. கை வச்சு ஏறினா ஏற முடியாது, என்றைக்குமே அந்த தொழில் செய்ய முடியாது.
ம்.
இப்போது நம்ம கருவி மூலமாக ஏறுறதுனால மழையிலையும் ஏறலாம்.
ம்.
பெரிய மழை இல்லைனாலும் ஓரளவு மழைக்கெல்லாம் ஏறிடலாம்.
ம்.
அதனால அதை அப்படியே தொடர்ந்து கொண்டு செய்ய முடியுது. இல்லைன்னா மழையில் இந்த வேலை செய்ய முடியாது.
பனை ஏறுறது வந்து ஃபுல்லாக இயந்திர முறை தான்.
இயந்திரம் தான். ஆமாம்,
ம். இப்போ ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ பனைகள் வந்து ஏறுறீங்க?
ஒரு நாளைக்குன்னு சொன்னால் ஒரு இருபது பனை ஆவரேஜ் ஏறலாம்.
ஒரு நபரை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது பனை வந்து ஏறலாம்.
இருபது பனை. ஆமாம்.
ம். காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் அதை ஏறுறீங்க?
காலையில் நேரம் சொல்ல முடியாது. சில நேரம் மழை பெய்யலாம், மழை பெய்யாமல் இருக்கு. இருந்தாலும் ஒரு நாலு மணி நாலரைக்குள்ளால ஏறுவோம்.
ஓ, காலையில் நாலு மணிக்கு ஏறுவீங்க.
ஆமாம் ஆமாம், நாலு மணிக்கு ஏறி எட்டு எட்டரை மணி முடிச்சிடும்.
ம். ம். இப்போ ஒரு பனையில் வந்து பாலை வரணும்னு பார்க்கும்போது அந்த பாலை எத்தனை நாள் வந்த பிறகு நீங்கள் வந்து அது பதநீருக்காக வந்து நீங்கள் தயார் பண்ணி எடுக்கிறீங்க?
அது வந்து பாலை தள்ளின உடனே அதில் வந்து பூ பருவம் இருக்குது, அது ஒரு பூ முற்றும் பருவம், அது ரொம்ப முட்டு பருவம், இதெல்லாம் இருக்குது.
ம்.
அது வந்து கண்டுபிடிக்கணும். மனிதர்களை மாதிரி தான் அது வந்து ஓர பனையும் ஓர வாக்கில் இருக்குது.
ம்.
சில வந்து பூ எல்லாம் வர்றதுக்கு முன்னால் ஒரு முட்டு பருவம் பாலை வந்த உடனே பாலையிலேருந்து விரியவே செய்யாது. அதுக்கு முன்னால் அதை பதப்படுத்தி அதை பக்குவப்படுத்தி நம்ம பதனி எடுக்கணும். இல்லைன்னா அது கிடைக்காது, பதனி கிடைக்காது.
ம்.
சில பறவைகள்லாம் ஒரு பூ வந்த உடனே அதுக்கு பக்குவம் வந்துடுச்சு, அப்போ அது பதனி போடும்.
ம். ம்.
சில பூ எல்லாம் ஒரு நாலஞ்சு பூ, சிலது வந்து மொத்தம் பூத்த பிறகு தான் என்ன செய்யும், பதனிக்கு பக்குவப்படுத்த முடியும். அதுக்கு பிறகு தான் அது பதனி போடும். அது இல்லைன்னா அதுக்கு பருவம் இருக்குது, அந்த பருவத்துக்கு பதனி போடாது.
இப்போ அந்த பதநீருக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ நேரம் கழிச்சு வந்து நமக்கு பதநீர் எடுக்கலாம்? என்ன அளவில் வந்து அந்த பாலை வந்து நம்ம சீவி விடணும்?
சீவுறது வந்து எவ்வளவு மெலிசாக சீவ முடியுமோ அவ்வளோ மெலிசாட்டு பிளேடு கணம் அப்படி அதில் ஒரு மூணு நாலு சீவு சீவிட்டு காலையில் ஏறி சீவிட்டு பதனி எடுத்துட்டு சாயங்காலம் ஏறி அதே மாதிரி சீவி விட்டுட்டு ரெண்டு நேரம் ஏறணும்.
ம். ம். ம்.
ரெண்டு நேரம் ஏறிட்டு தான் சாயங்காலம் வந்து மழை இல்லைன்னா வேறு பாளைகள் இருந்தால் நம்ம பக்குவப்படுத்தி அடுத்த பாளைகளுக்கு சேர்த்து வைக்கலாம்.
ம். ம். அப்போ மாலை வேளையில வந்து நீங்கள் வந்து அதை சீவி விடுறீங்க.
ஆமாம், எடுத்துட்டு காலையிலையும் சீவிடுவோம்.
காலையில் வந்து அந்த பதநீர் எடுக்கிறீங்க.
காலையில் ஆமாம், பதனி எடுத்துட்டு உடனே மண் பானையை சுத்தம் பண்ணி திரும்பவும் பாளையை சீவிட்டு திரும்பவும் கட்டுறதான்.
ஓ, காலையிலையும் சீவி விடுவீங்க. இப்போ ஒரு பனையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ லிட்ரு பதநீர் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
அது பனையை பொறுத்தது, நம்ம காலநிலையை பொறுத்தது.
ம்.
நம்மளோட காலநிலைக்கும் பனைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது.
ம்.
நம்ம மனிதர்கள் மாதிரி நிறைய தொடர்பு இருக்குது. அப்போது அதில் வந்து நல்ல காலநிலை கிடச்சிருக்குன்னா அஞ்சு ஆறு லிட்டரு சராசரி கிடைக்கும்.
ஒரு பனையிலேருந்து.
ம் சராசரி அஞ்சு ஆறு லிட்டரு கூடுதல் கிடைக்கும். பத்து லிட்டர் கிடைக்க பனை இருக்கலாம், ரெண்டு லிட்டர் கிடைக்க பனை இருக்கலாம்.
ம்.
ஆவரேஜ் ஒரு நாலு அஞ்சு லிட்டர் கிடைக்கும்.
அது வந்து அந்த கால சூழ்நிலையை ஒத்திருக்கணும், அந்த பனையையும் பொறுத்து.
ஆமாம்.
அடுத்து அந்த பதநீரை எடுத்துட்டு நீங்கள் அந்த என்ன பக்குவ முறையில் வந்து நீங்கள் வந்து மதிப்பு கூட்டி பண்ணுறீங்க?
மதிப்பு கூட்டி பண்ணேன்னா பதினேழு எடுத்துகிட்டு வந்துட்டு காலையில் ஏழு மணிலேருந்தே நம்ம கடையில் கொண்டு வச்சு பதினேழாட்டை விற்றுருவோம் எல்லாமே.
ம்.
பதினேழாட்டை விற்க முடியாமல் வந்து கடையில் இருக்கிறது எல்லாமே எடுத்து எவ்வளோ கூடுதல் இருந்தாலும் சரி தான், கம்மியாக இருந்தாலும் எல்லாமே எடுத்து உடனே எடுத்து ஒரு பதினொன்று மணி வரை தான்.
ம்.
அதுக்கு பிறகு எல்லாமே எடுத்து நம்ம மதிப்பு கூட்டுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போனோம் இல்லையா, அது கெட்டு போயிடும்.
ம்.
அதுக்காக என்ன செய்வோம், அடுத்த கருப்பட்டி ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறோம்.
ம்.
கருப்பட்டி ஆக்குவோம். அப்போ நிறைய பதினேழு இருக்குன்னா மீதி இருக்குன்னு சொன்னால் அதை வந்து கற்கண்டுக்கு போடுவோம். கற்கண்டுக்குன்னா நிறைய பயணி ஊற்றினா தான் செட் ஆகும். இது கருப்பட்டின்னா ஒரு கருப்பட்டியாக கூட எடுத்துடலாம்.
ம்.
கற்கண்டுக்கு அப்படி எடுக்க முடியாது.
ம்.
ஒரு பானையிலன்னா அரை பங்குக்கு மேலேயாவது ஊற்றணும், அந்த பயணியாக ஊற்றணும்.
ம்.
பயணியாக ஊற்றினா தான் அது ஒரு நாற்பது நாள் அதுக்கு வேண்டி வச்சுருக்கணும்.
ம்.
நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் அதுக்கு வச்சுருக்கணும். கருப்பட்டின்னா அன்னைக்கு எடுத்துடலாம், அன்னைக்கு எடுத்து சேல் பண்ணிடலாம்.
ம்.
கற்கண்டு அப்படி எடுக்க முடியாது.
ம்.
நாற்பது நாற்பத்தஞ்சு நாளுக்கு பிறகு தான் அந்த பருவங்கள் கரெக்டாக எடுத்தால் தான் அந்த கற்கண்டு வரும்.
ம்.
கருப்பட்டிக்கு வேறு பருவம், கற்கண்டுக்கு வேறு பருவம், அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஆமாம்.
இப்போ வந்து முதல்ல வந்து நீங்கள் வந்து கருப்பட்டி வந்து தயார் பண்ணி எடுக்கிறீங்க. இப்போ அந்த கருப்பட்டிக்கு தயார் பண்ண பார்க்கும்போது என்ன பக்குவ முறையில் ஆக்கி நீங்கள் அந்த கருப்பட்டி ஆக்கி எடுக்கிறீங்க?
ம் கருப்பட்டிக்குன்னு ஒரு பருவம் இருக்குது, அது கடைசி பருவம். அது கழிஞ்சு வேறு எந்த பருவம் கிடையாது. அப்போ அது வந்து நம்ம வந்து ரொம்ப சூட்சமமானது, ரொம்ப கவனமாக செய்யணும்.
ம். ம்.
இல்லைன்னா அது வந்து வராது, கருப்பட்டி வராது.
ம்.
கருப்பட்டி வந்து கருப்பட்டிக்கு பிறகு இன்னொரு ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கிடையாது. அப்போ அந்த ஸ்டேஜில் வந்து அந்த கருப்பட்டிக்குன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. நம்ம பதினீரை கையில் எடுத்து நம்ம உருட்டி பார்ப்போம்.
ம்.
அப்போ ஒரு தொட்டு பார்ப்போம். அது அப்போ தெரியும். நம்ம உருட்டி பார்க்கும்போது நல்லா கல் மாதிரி வருதுன்னு சொன்னால் உடனே அந்த பருவம் வந்துடுச்சு. அது ரொம்ப கவனமாக இருப்பாங்க அந்த ஒரு துள்ளி பருவம் விழுந்த உடனே ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ம். ம்.
அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பருவம் வருது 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 அப்படின்னு. தீயை ரொம்ப கம்மி பண்ணி போட்டுட்டு அதை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
சுற்றி சுற்றி அதை மட்டையெல்லாம் எடுத்து போட்டு உள்ளே சுற்றிட்டே இருப்பாங்க. சுற்றி சுற்றி வந்து கவனமாக ரொம்ப கவனமாக செய்வாங்க.
ம். அது வந்து நீங்க பண்றதா? இல்ல அதுக்குன்னு சொல்லி ஆட்கள் வச்சிருக்கீங்களா?
ஆட்கள் இருக்காங்க வைக்கிறதுக்கு, இருந்தாலும் பருவம் நான் தான் கடைசியில் பார்ப்பேன்.
இப்போ அந்த கருப்பட்டிக்கு வந்து அந்த பருவம் பார்த்த பிறகு வந்து நீங்க வந்து கருப்பட்டி ஆக்குறீங்கன்னு சொன்னீங்க. அந்த கருப்பட்டி ஆக்குறேன்னு பார்க்கும்போது அது வந்து நீங்க சிரட்டையில வீத்துறதா? இல்ல அதுக்குன்னு சொல்லிட்டு பொருட்கள் இருக்கா?
அதுக்கு இருந்து டை மாதிரி நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
அப்போ எல்லா சைஸும் வச்சுருக்கோம். அரை கிலோ, சிலவங்க ஒரு கிலோ தேவைப்படும், சிலவங்க ஒன்றரை கிலோ தேவைப்படும். மூணு சைஸும் வச்சுருக்கோம் நம்ம.
ம்.
அந்த டையில் எது அதிகமாக மக்கள் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி டைப்பில் இப்போ அரை கிலோலையும் ஊற்றுவோம், ஒரு கிலோ ஊற்றுவோம், ஒன்றரை கிலோ, மூணுலேயும் மாறி மாறி ஊற்றுவோம்.
ம்.
அது எது மக்களுக்கு அதிகமாக போகுதோ அந்த மாதிரி மாறி மாறி ஊற்றிக்கிட்டே இருப்போம்.
ம். அது வந்து எவ்வளோ நேரம் கழிஞ்சு நீங்க வந்து அத கருப்பட்டி எடுக்கிறீங்க? ஊத்தி வச்சுட்டு.
கா ஊற்றி வச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் ரிலீஸ் பண்ணிடலாம். வெளியில் அச்சிலேருந்து வெளியே எடுத்துடலாம்.
ம். வந்து நம்ம அது வந்து நம்ம காய எத வைக்க வேண்டி இருக்குமா?
காய ஒன்றும் வைக்க வேண்டாம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதை வச்ச உடனே அது காஞ்சிரும். காஞ்ச உடனே நம்ம தட்டி எடுத்துடலாம், அவ்வளோதான் முடிஞ்சு.
ம்.
அதுக்கு மேலே இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தா மக்கள் வந்து நிறைய அதிகமாக கருப்பட்டிகள் தேடி வருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மருந்து மாதிரி போடுவாங்க. சுக்கு, மிளகு, ஏலக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு எனக்கு தரணும்.
ம்.
அந்த மாதிரி அவங்க ஏதாவது திங்ஸ் எல்லாம் கொண்டுருவாங்க. அதை போட்டு ஆட் பண்ணி கொடுக்குறதுக்கு அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதே மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். அ அப்படியும் பண்ணி குடுக்குறீங்க.
அப்படியும் பண்ணி கொடுக்குறோம். ஆமாம்
ம். அது வந்து நீங்க வந்து ஒரு அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ சைஸுக்கு வந்து நீங்க கருப்பட்டி தயார் பண்ணி எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதே இது வந்து நீங்க கூட சொன்னீங்க வந்து அத வந்து கற்கண்டு கூட பண்றீங்கன்னு சொன்னீங்க.
ஆ
இந்த கற்கண்ட பொறுத்தளவு பார்க்கும்போது ஒரு நாட்கள் ஆகும்னு சொன்னீங்க. இப்ப அந்த வந்து என்ன பக்குவத்தில வந்து நீங்க அந்த கற்கண்டாக்கி எடுக்கிறீங்க?
ம் கற்கண்டு வந்து ஒரு துளி பருவம் விழுந்த பிறகு பதினேழு நம்ம சுற்றி சுற்றி வந்த பிறகு அதில் ஒரு நூல் விடும் பருவம்னு ஒன்று இருக்குது. அதில் அடுத்து கம்பி பருவம்னு இருக்குது. அந்த கம்பி பருவத்தில் வந்து நம்ம வந்து கம்பி பருவம் கரெக்டான பருவமாக இருந்தால் அது ஒரு நிமிடம் கூட கூடுதலோ குறவோ ஆகக்கூடாது. அந்த சரியான பக்குவத்தில் எடுத்து வச்சோம்னா மண்பானையிலே எடுத்து வச்சு நம்ம தென்னம்பாளைகளை உள்ளே வச்சு நம்மளை சுத்தமாட்டு அதில் கெட்டி வச்சு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் கழிஞ்சு பார்த்தா தொண்ணூறு பர்சன்டேஜ் பிடிச்சிருக்கும்.
ம். ம்.
அது அப்படியே நம்ம எடுத்து உடனே லேசாக தண்ணியில் அலசி காய போட்டு வெயிலில் காய போட்டு அப்படியே நம்ம சேல் பண்ணிடுவோம்.
ம்.
கற்கண்டு வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது, அப்படி இழுவவே செய்யாது.
ம்.
அப்படி இழுவுனா கூட ஒரு லேசாக கசி வருதுன்னா கூட ஒரு நாள் வெயில போட்டால் போதும், நல்ல வெயில போட்டால் போதும், அது ஆண்டாண்டு காலங்கள் அப்படியே இருக்கும்.
ம். ம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் கிட்ட ஆகும்.
ஆமாம் ஆமாம்
ம். அது வந்து நீங்க பக்குவ முறைப்படி வந்து நீங்க அத வந்து கற்கண்டாக்கி எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி நீங்க அத சந்தைப்படுத்துறீங்க?
இன்றைக்கி வந்து நல்ல சந்தைப்படுத்துதல் தான் பெரிய ஒரு பிரச்சனையே. ஆனால் நமக்கு வந்து இந்த பொருளை வந்து எங்கேயுமே கிடைக்காததுனால நமக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம கடையிலே இல்லை அந்த அளவுக்கு நமக்கு போதிய சாதனமே இல்லை. ஏன்னா மக்களுக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து நமக்கு ஈஸியாக இருக்குது நமக்கு பண்ணுறதுக்கு.
அ என்ன அளவுல வருமானம் இருக்கு?
வருமானம் ஆவரேஜாக இருக்கும். ஆவரேஜானா இப்போ ஒரு கூலி வேலைக்கு போகிறதுலேருந்து கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கும் வேலை. ஏன்னா நல்ல காலநிலையாக இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும்.
இப்ப நீங்க கூட சொன்னீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் சேர்ந்து வந்து இந்த தொழில செய்துட்டு இருக்கோம்னு.
ம்
இதே இது பார்க்கும்போது மற்ற இளைஞர்கள் வந்து அந்த தொழிலுக்கு வந்து முன்னுக்கு வராங்களா? இல்ல வந்து அவங்கள ஊக்கப்படுத்துறீங்களா?
இல்லை, அது வந்து அவங்களும் ஊக்கப்படுத்தலை, அவங்களாட்டு வந்தது தான்.
ம்.
அவங்களுக்கு நல்ல ஆர்வம் உண்டு. என்ன மாதிரி அவங்களுக்கும் நல்ல ஆர்வம் உள்ளவங்க தான். ஆர்வம் இல்லாதவங்கள கொண்டு வச்சு இந்த வேலை செய்ய முடியாது.
ம்.
வேறு எந்த வேலை வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த வேலை வேணால் மரத்தில் ஏறுறது ரொம்ப ஆபத்தான ஒரு வேலையும் கூட.
ம்.
ஒரு காற்றடிச்சா கூட ரொம்ப ஆபத்து தான்.
ம்.
காற்றுக்கே கொஞ்சம் பயம் தான் இந்த மழை இதெல்லாம் பார்க்கும்போது.
ம்.
அப்படின்னும் போது அவங்களாட்டு வந்தால் தான் நமக்கு நல்லது.
ம்.
அவங்களாட்டு தான் வரணும்.
ம்.
அல்லாத நம்ம யாரையும் கம்பல் பண்ணி கூப்பிட முடியாது. இந்த வேலை செய்யுங்க, இந்த வேலை வாங்க அப்படின்னு கூப்பிட முடியாது. அவங்கள சுயமாக வந்தால் தான் உண்டு. ஆமாம்.
இது இது அடுத்த தலைமுறைகள் வந்து இந்த தொழிலுக்கு வராங்களா?
அடுத்த தலைமுறைக்கு யாருமே இல்லை. இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு முப்பது ஆண்டு காலமாக இடையில ரொம்ப கேப்பு ரொம்ப கேப்பு போகிறது தான் இது ஆரம்பித்தது. ஆரம்பித்து அங்கங்கே எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஆள் ரெண்டு பேர் ஏறுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி சொல்லுவில்லை. ஆனால் அதுவும் தொடர்ச்சியாக கொண்டு போனோன்னா அது அந்த அரசு தான் அதுக்கு எல்லாம் ஏற்பாடும் செய்யணும்.
ம்.
நம்மளால் இது முடியாது.
எந்த மாதிரி உதவிகளை வந்து நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அரசுக்கு வந்து இன்சூரன்ஸ் கொடுக்கணும், அரசே கொடுக்கணும், லைசன்ஸ் கொடுக்கணும். பனையிலேருந்து ஒரு ஆள் தவறி விழுந்துடுச்சு, ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு, இல்லைன்னா அந்த ஆள் வந்து மரண லெவலுக்கு போயிடுச்சுன்னா அது வந்து அரசு வந்து அவங்களுக்கு என்ன லைசன்ஸ் கொடுத்த மூலமாட்டு அவங்கள அந்த இன்சூரன்ஸை இது பண்ணி கொடுக்கலாம். ஆமாம்
சரி, இந்த மாதிரி தொழிலை வந்து நீங்க ஊக்கப்படுத்தணும்னு பார்க்கும்போது நீங்க அரசுக்கு வந்து கோரிக்கை அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். அதை திரும்பவும் கொண்டு வரணும்னா அரசு கையில் எடுத்து பனையை இப்போ ஒரு பாடத்திட்டமாக வைக்கணும். இருந்தால் தான் மக்களுக்கு தெரியுது. இப்போ ஒரு எண்பது தொண்ணூறில் உள்ள வாழ்ந்த பிறந்தவங்களுக்கு தான் தெரியும் பனையை பற்றி. மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியவே இல்லை. பதநீர் குடிக்க சின்ன குழந்தை குடிக்கவே இல்லை. ரொம்ப அற்புதமானது. தாயோட பாலை விட அடுத்தது ரொம்ப அற்புதமானதுன்னு பார்த்தா பதநீர் தான். அதை பிள்ளைகளுக்கே தெரியல அப்படின்னு இருக்கு. அரசு கையில் எடுத்தால் மறு நிமிடமே மறு கணமே எல்லாமே ஊரில் நாலு பேர் கூட அதிகமாக செய்வாங்க. மக்களுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லாமே எல்லாமே கரெக்டாக நடக்கும்.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து பனை தொழிலும் மதிப்பு கூட்டலும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
இதுவரை பனை தொழிலும் மதிப்பு கூட்டலும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் தொலையாவட்டம் எஸ் சோஜி அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.